Hi friends, welcome to my shop. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது கடைக்கு பார்சல் வந்து ஏற்கனவே நம்ம ஒரு பார்ட் போட்டோம். இதோட ரெண்டாவது பார்சலை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன இருக்குது, என்ன ரேட்டில் வருது, என்ன ரேட்டுக்கு விற்கலாம் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்குறோம். My shop channel first time பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட்டாக பார்க்குறது வந்து பன்னெண்டு லிட்டர் கேஸ்கெட்டு. இதில் ஒரு பன்னெண்டு பீஸ் போட்டிருந்தேன். இதோட பில்லிங் ரேட் வந்து ரேட் முப்பத்தி அஞ்சு ரூபாய். நம்ம சேல்ஸ் பண்ணுற ரேட் வந்து ஐம்பது ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து ஸ்க்ரப்பரு. இதில் வந்து ஒரு சைடு ஸ்பாஞ்ச் வச்சுருப்பாங்க, ஒரு சைடு இந்த பச்சை கலர் ஸ்க்ரப்பர் வச்சுருப்பாங்க. இதில் இதோட பில்லிங் ரேட் வந்து ஒன் ஒரு பீஸ் சிங்கிள் பீஸோட ரேட் வந்து எட்டு ரூபாய். நம்ம பத்து ரூபான்னு சேல்ஸ் பண்ணலாம். இதில் ஒரு சரம் வாங்கியிருக்கிறேன், ஒரு சரத்துக்கு பன்னெண்டு பீஸ் வரும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து mehndi cone, sink mehndi cone. இது வந்து ம மருதாணி கலரு. இது வந்து ஒரு சிங்கிள் பீஸ் வந்து நம்மளுக்கு பில்லிங் ரேட் வந்து ஏழு ரூபா வரும். நம்ம பத்து ரூபான்னு சேல்ஸ் பண்ணணும். அதுலேயே ரெட் கலர் mehndi cone. இது வந்து நம்மளுக்கு சிங்கிள் பீஸ் பில்லிங் ரேட் ஒரு பீஸ் ஆறு ரூபா ஐம்பது பைசா வரும். நம்ம பத்து ரூபான்னு சேல்ஸ் பண்ணணும். இதில் ஒவ்வொரு பாக்ஸ் வாங்கினேன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து ஒரு ரூபா இரேசர். இதில் வந்து மொத்தமாக ஒரு கட்டுக்கு வந்து அஞ்சு பாக்ஸ் வரும். ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் இருபது பீஸ் இருக்கும். இருபது பீஸோட பில்லிங் ரேட்டு பதினாறு ரூபா. நம்ம இருபது ரூபான்னு சேல்ஸ் பண்ணணும். அப்போ நம்மளுக்கு ஒரு பீஸ் வந்து எண்பது பைசா வரும். நம்ம ஒரு ரூபான்னு சேல்ஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து நட்ராஜி சாஃப்ட்னர். இது வந்து ஒரு பாக்ஸில் வந்து இருபது பீஸ் வரும். இருபது பீஸ் பில்லிங் ரேட் வந்து நமக்கு நாற்பத்தி அஞ்சு ரூபா வரும். அப்போ ஒரு பீஸ் ரெண்டு ரூபாய் இருபத்தஞ்சி பைசா வரும். நம்ம மூணு ரூபான்னு சேல்ஸ் பண்ணணும். அப்போ உங்களுக்கு ஒரு ஒரு பேக்கெட் ஃபுல்லாக அறுபது ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகும். நாற்பத்தி அஞ்சு ரூபா பில்லிங் ரேட் ஆகும். இதில் ஒரு மூணு பாக்ஸ் மட்டும் வாங்கினேன். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து ஃப்ளேரு பெர்மனெண்ட் மார்க்கரு. இதில் வந்து உங்களுக்கு ஒரு பாக்ஸுக்கு வந்து பத்து பீஸ் இருக்கும். பத்து பீஸோட பில்லிங் ரேட் நூற்றி இருபத்தஞ்சி ரூபா வரும். அப்போ உங்களுக்கு ஒரு பீஸ் பன்னெண்டு ரூபா ஐம்பது பைசா வரும். நம்ம இதை இருபது ரூபான்னு சேல்ஸ் பண்ணணும். இதில் ப்ளூ கலர், பிளாக் கலர் ரெண்டு மட்டும் இல்லாமல் இருந்தது. அதனால் ரெண்டுலேயும் ஒவ்வொரு பாக்ஸ் வாங்கியிருக்கிறேன். Nataraja scale, short size scale பத்து பீஸ் ஒரு பேக்கெட்டில் பத்து பீஸ் இருக்கும். ஒரு பேக்கெட் வந்து நமக்கு பில்லிங் ரேட் வந்து முப்பத்தி ஏழு ரூபா வரும். ஒரு சிங்கிள் பீஸ் ஸ்கேலோட பில்லிங் ரேட் வந்து மூணு ரூபா எழுபது பைசா. நம்ம வந்து அஞ்சு ரூபான்னு சேல்ஸ் பண்ணணும். இதில் ஒரு ரெண்டு பாக்ஸ் வாங்கினேன். பெரிய ஸ்கேலெல்லாம் ஸ்டாக் இருந்தது, அதனால் சின்ன scale மட்டும் ஒரு ரெண்டு பாக்ஸ் மட்டும் வாங்கினேன். நெக்ஸ்ட்டு பார்க்குறது zero point seven tip pencil. ஒரு பாக்ஸில் வந்து பத்து டிப் பென்சில் இருக்கும். ஒரு சிங்கிள் பீஸ் டிப் பென்சிலோட பில்லிங் ரேட் வந்து ஏழு ரூபா ஐம்பது பைசா. ஒட்டுமொத்த பாக்ஸ் வாங்குறப்ப நம்மளுக்கு எழுபத்தஞ்சி ரூபா வரும். ஒரு சிங்கிள் பீஸ் பத்து ரூபான்னு சேல்ஸ் பண்ணணும்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து ரிப்பன். இது வந்து இந்த டைம் மற்ற கலர்லாம் இருக்குது, கருப்பு கலர் மட்டும் இல்லாமல் இருந்ததுன்னு மூணு பாக்ஸும் கருப்பு கலர் மட்டுமே போட்டேன். ஒரு பாக்ஸ் பில்லிங் ரேட் வந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா வரும். ஒரு கட்டு ரிப்பனோட ரேட் வந்து நாலு ரூபா ஐம்பது பைசா வரும். நாம் வந்து பத்து ரூபான்னு விற்கணும். செட்டாக இதுக்குள்ளார ரெண்டு ரிப்பன் இருக்கும். நம்ம அப்படியே ஒரு கஸ்டமருக்கு எடுத்து கொடுக்கலாம், பத்து ரூபான்னு எடுத்து கொடுத்துக்கலாம். இதோட பில்லிங் ரேட் நாலு ரூபா ஐம்பது பைசா. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து செல்லோ டேப்பு. இது ஆறு பீஸ் வரும். இது வந்து ஒரு இன்ச்சு உள்ள செல்லோ டேப்பு. இதோட பில்லிங் ரேட் வந்து ஒரு பீஸ் பதினோரு ரூபா வரும். நம்ம பதினஞ்சு ரூபாய் இருபது ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணலாம். இதில் வந்து ஒரு ரெண்டு கட்டு வாங்கினேன். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து rule pencil, Apsara rule pencil. இதில் வந்து ஒரு கட்டுக்கு வந்து பத்து பேக்கெட் இருக்கும். பத்து பேக்கெட் வாங்கியிருக்கு. பத்து பேக்கெட் வந்து நானூற்றம்பது ரூபா வரும். ஒரு பேக்கெட் வந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா வரும். அப்போ ஒரு சிங்கிள் ரூல் பென்சில் வந்து நாலு ரூபா ஐம்பது பைசா வரும். நம்ம ஆறு ரூபான்னு சேல்ஸ் பண்ணணும். அது இல்லாமல் ஒரு பேக்கெட்டுக்குள்ளார அஞ்சு ரூபா அப்சரா இரேசரும் அஞ்சு ரூபா அப்சரா சாஃப்ட்னரும் ஃப்ரீயாக கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு அதில் ஒரு பத்து ரூபா கிடைக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கறது வந்து கத்தி. இது வந்து ஒரு பேக்கெட்டில் வந்து பன்னெண்டு பீஸ் கத்தி இருக்கும். இதோட பில்லிங் ரேட் வந்து எழுபத்தி எட்டு ரூபா. அப்போது ஒரு சிங்கிள் பீஸோட ரேட் வந்து உங்களுக்கு ஆறு ரூபா ஐம்பது பைசா வரும். நீங்கள் பத்து ரூபான்னு சேல்ஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பிளாஸ்டிக் பாலு. இது வந்து ஒரு பேக்கெட்டுக்கு வந்து பன்னெண்டு பீஸ் வரும். பன்னெண்டு பீஸோட பில்லிங் ரேட் வந்து அறுபது ரூபா வரும். அப்போ ஒரு சிங்கிள் பீஸோட பில்லிங் ரேட் வந்து அஞ்சு ரூபா. நம்ம இதை பத்து ரூபான்னு சேல்ஸ் பண்ணலாம். இதில் ஒரு பேக்கெட் மட்டும் வாங்கினேன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பூ கட்டுற நூல். இதில் ஒயிட்டில் ஒரு அஞ்சு பேக்கெட்டு, க்ரீனில் ஒரு அஞ்சு பேக்கெட் போட சொன்னேன். இது வந்து உங்களுக்கு ஒரு பேக்கெட்டோட பில்லிங் ரேட் வந்து பதினெட்டு ரூபா. அப்போ ஒரு சிங்கிள் பீஸோட நூல் கண்டு வந்து மூணு ரூபா வரும். நம்ம அஞ்சு ரூபான்னு சேல்ஸ் பண்ணணும். இதில் ஒரு பத்து பேக்கெட் வாங்கினேன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து ப்ரில்லு இங்கு பென்னு. இது ஒரு பாக்ஸோட பில்லிங் ரேட் வந்து இரநூறுபா வரும். இரநூறுபாய்க்கு பத்து பீஸ் வரும். அப்போ ஒரு சிங்கிள் பீஸோட பில்லிங் ரேட் வந்து இருபது ரூபா. இதோட எம்ஆர்பி இருபத்தஞ்சி ரூபா. நம்ம இருபத்தஞ்சி ரூபான்னு சேல்ஸ் பண்ணணும். இது வந்து ஒரு ரெண்டு பாக்ஸ் வாங்கினேன். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து விசிறி. இதில் வந்து பன்னெண்டு பீஸ் வரும். இதோட சிங்கிள் பீஸோட பில்லிங் ரேட் வந்து ஒம்பது ரூபா. நாம் இதை வந்து பதினஞ்சு ரூபான்னு சேல்ஸ் பண்ணலாம். இதில் மொத்தமாக ஒரு நாலு கலர் விட்டுருக்குறாங்க. இதில் ஒரு ஒரு பேக்கெட் வாங்கியிருக்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து X three ball point pen. Blue கலரில் கடையில் ஸ்டாக் இருந்தது. அதனால் ரெட்டு பிளாக் மட்டும் ஒரு அஞ்சஞ்சு பேக்கெட் வாங்கினேன். இதோட பில்லிங் ரேட் வந்து உங்களுக்கு ஒரு பேக்கெட் வந்து இருபத்தி ரெண்டு ரூபா ஐம்பது பைசா வரும். அப்போ ஒரு சிங்கிள் பீஸோட பில்லிங் ரேட் நாலு ரூபா ஐம்பது பைசா. நம்ம ஏழு ரூபான்னு சேல்ஸ் பண்ணணும். இதோட எம்ஆர்பி ஏழு ரூபா. நம்ம ஏழு ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணலாம். இதில் ஒரு பத்து பேக்கெட் வாங்கியிருக்கிறேன்.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து கோனூசி. இதில் வந்து மொ மொத்தமாக ஐம்பது பே ஐம்பது பீஸ் இருக்கும். ஒரு பேக்கெட்டில் வந்து பத்து பீஸ் இருக்கும். மொத்தமாக உங்களுக்கு பில்லிங் ரேட் வந்து இரநூத்தி நாற்பது ரூபா வரும். அப்போது ஒரு சிங்கிள் பீஸோட கோனூசியோட ரேட் வந்து நான் நாலு ரூபா எண்பது பைசா வரும். நம்ம வந்து அது பத்து ரூபான்னு சேல்ஸ் பண்ணுவோம். இது பெரிய சைஸு. போன டைம் சின்ன சைஸ் போட்டிருந்தாங்க, அதனால் இந்த டைம் பெரிய சைஸ் வேணும்னு பெரிய சைஸும் போடலான்னு போட்டு வச்சேன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து செல்லோ டேப்பு. இது வந்து ஒரு பாக்ஸுக்கு வந்து இருபது பீஸ் வரும். இருபது பீஸோட பில்லிங் ரேட் வந்து தொண்ணூறுரூபா வரும். ஒரு சிங்கிள் பீஸோட எம்ஆர்பி வந்து ஏழு ரூபா. நம்ம ஏழு ரூபான்னு சேல்ஸ் பண்ணணும். ஒரு சிங்கிள் பீஸோட பில்லிங் ரேட் உங்களுக்கு நாலு ரூபா ஐம்பது பைசா வரும். நம்ம வந்து இதை ஏழு ரூபான்னு சேல்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி மொத்தம் இது இதுக்குள்ளார இருபது பேக்கெட் வரும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து பென்சில் பவுச்சு. இது ஒரு பேக்கெட்டுக்கு நாலு பீஸ் இருக்குது. ஒரு சிங்கிள் பீஸோட பில்லிங் ரேட் வந்து நாற்பத்தி ரெண்டு ரூபா வருது. நாம் இதை அறுபது ரூபான்னு சேல்ஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து இதுவும் பென்சில் பவுச் தான். இது வந்து ஒரு பேக்கெட்டுக்கு ஆறு பீஸ் வச்சுருக்குறாங்க. ஒரு சிப் மட்டும் இருக்குது. இதோட பில்லிங் ரேட் சிங்கிள் பீஸோட பில்லிங் ரேட் முப்பத்தி ரெண்டு ரூபா. நம்ம ஐம்பது ரூபான்னு சேல்ஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து துணி தைக்கிற நூல். இது ஆல்ரெடி கடையில் இருக்குது. இருந்தாலும் இப்போ எக்ஸ்ட்ரா கலர் கொஞ்சம் கம் கலரில் கொஞ்சம் கம்மியாயிடுச்சுன்னு ஒரு ரெண்டு பாக்ஸ் வாங்கலான்னு வாங்கினேன். இது ஒரு பாக்ஸோட பில்லிங் ரேட் வந்து இரநூத்தி இருபது ரூபா வரும். நம்ம ஒரு பீஸ் அஞ்சு ரூபான்னு விற்கிறப்போ நம்மளுக்கு ஐநூறுரூபாய்க்கு சேல்ஸ் ஆகும். ஒரு பாக்கெட்டுக்கு நூறு பீஸ் வரும். உங்களுக்கு ஒரு பீஸ் இரநூத்தி இருபது ரூபாங்கிறப்போ ஒரு நூல் கண்டு விலை ரெண்டு ரூபா இருபது பைசா வரும். நம்ம அஞ்சு ரூபான்னு சேல்ஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு நான் பார்க்குறது வந்து உண்டியல். இது வந்து ஒரு பாக்ஸ் ஒரு பேக்கெட்டில் வந்து ஆறு சிங்கிள் பீஸ் வரும். ஒரு சிங்கிள் பீஸோட பில்லிங் ரேட் வந்து உங்களுக்கு பதிமூணு ரூபா வரும். நம்ம இருபது ரூபான்னு சேல்ஸ் பண்ணலாம். இதில் ஒரு ஒரு டஜன் வாங்கினேன். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து சோப் பாக்ஸு. இது ஒரு பேக்கெட்டில் வந்து பன்னெண்டு பீஸ் வரும். உங்களுக்கு ஒரு பீஸோட பில்லிங் ரேட் வந்து பதினோரு ரூபா வரும். நம்ம பதினஞ்சு ரூபான்னு சேல்ஸ் பண்ணணும். இதில் ஒரு பேக்கெட் மட்டும் போட்டேன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து கட்டைப்பை. இது ஒரு ப ஒரு கட்டுக்குள்ளார பன்னெண்டு பீஸ் இருக்கும். நம்மளுக்கு ஒரு சிங்கிள் பீஸோட ரேட் வந்து பதினஞ்சு ரூபா வரும். நம்ம இருபது ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து இந்த மாதிரி ஒயிட் ரோலு, ப்ரௌன் ரோலு ரெண்டுலேயுமே ஒரு அஞ்சு அஞ்சு பேக்கெட் போட்டேன். இது ரெண்டுமே உங்களுக்கு ஒரு சிங்கிள் ரோ சிங்கிள் ரோலோட பில்லிங் ரேட் வந்து பதினெட்டு ரூபா வரும். நம்ம இருபத்தஞ்சி ரூபாய்க்கு விற்கலாம், முப்பது ரூபாய்க்கு விற்கலாம். இது ஜாஸ்தி முப்பது ரூபாய்க்கு விக் விற்கிறாங்க. நீங்கள் முப்பது ரூபாய்க்கே கூட விற்கலாம். ரெண்டுமே அதே மாதிரி தான். ஒயிட் ரோலு, ப்ரௌன் ரோல் ரெண்டும் ஒரே ரேட்டு தான். மொத்தமாக அதில் அஞ்சு இதில் அஞ்சுன்னு பத்து பேக்கெட் வாங்கினேன். இந்த பார்சல் நம்ம பார்க்குறது இவ்வளோ தான். My shop channel பிடிச்சவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் போடுங்க. நன்றி, வணக்கம்.